ஓம் நமச்சிவாய. நாம் இன்னைக்கு சந்திராஷ்டம பதிவை பற்றி சொல்ல போறது அப்படிங்கிறது பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை சந்திராஷ்டமமாகப்பட்டது. அதிகாலை, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா மூன்று ஒன்று ஏஎம் முதல் பகல் எட்டு இருபத்தி ஒன்பது ஏஎம் வரை உத்திரம் நட்சத்திரம் நான்காம் பாதம், அதாவது கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம்ன்றதை தான் சொல்றோம். அப்படிங்கிறப்போ பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை மூன்று ஒன்று ஏஎம் முதல் பகல் எட்டு இருபத்தி ஒன்பது ஏஎம் வரை உத்திரம் நட்சத்திரம் நான்காம் பாதம் சந்திராஷ்டமம். அதே போல எட்டு இருபத்தி ஒன்பது ஏஎம் முதல் நண்பகல் ஒன்று ஐம்பத்தி எட்டு பிஎம் வரை அஸ்தம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சந்திராஷ்டமம். அதே போல நண்பகல் ஒன்று ஐம்பத்தி எட்டு பிஎம் முதல் இரவு ஏழு இருபத்தெட்டு பிஎம் வரை அஸ்தம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம் சந்திராஷ்டமம். மீண்டும் ஏழு இருபத்தெட்டு இரவு, அதாவது இரவு ஏழு இருபத்தி எட்டு பிஎம் முதல் பின் இரவு பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பனிரெண்டு ஐம்பத்தி ஏழு ஏஎம் வரை அஸ்தம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் சந்திராஷ்டமம். இந்த பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பனிரெண்டு ஐம்பத்தி ஏழு ஏஎம் முதல் பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை ஆறு இருபத்தி எட்டு ஏஎம் வரை அஸ்தம் நட்சத்திரம் நான்காம் பாதம் சந்திராஷ்டமமாக இருக்குது. அப்போ கன்னி ராசியில பாத்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம சொல்லியிருக்கிறது ஒரு ஐந்து பாதங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அப்படின்றப்ப பாத்தீங்கன்னாக்கா சந்திரனோட பாகை அளவு என்னன்றது தெரிஞ்சு அதன்படி உங்களுக்கான சந்திராஷ்டம காலங்கள் ஒவ்வொரு பாதத்திற்கான நேரங்களை இங்க பதிவிட்டிருக்கோம். இதுல துல்லியமான சந்திராஷ்டமமாக உங்களது ஜாதகத்தில், உங்களது பிறப்பு ஜனனகால ஜாதகத்தில் சந்திரன் சந்திரன் என்ற பாகை அளவுல இந்த சந்திராஷ்டம காலத்தை கணிக்கும் போது அதிகபட்சமாக இரண்டு மணி நேரம் தான் இருக்கும். அது உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் உங்களோட தவிர்க்க முடியாத சுப நிகழ்வுகளை செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கும்போது அதை நீங்க தெரிஞ்சு அந்த இரண்டு மணி நேரத்தை தவிர்த்து உங்க சுப நிகழ்வுகளை செய்யறதுல தவறு இல்லை. சந்திராஷ்டமம் என்கிறது இரண்டரை நாட்கள் ஒரு ராசிக்கு இருக்கும் அப்படிங்கிறது அது கிடையாது. அதே போல ஒரு நாள் முழுக்க ஒரு நட்சத்திரத்துக்கு இருக்கும் அப்படிங்கிறதும் கிடையாது. ஒவ்வொரு நட்சத்திர பாதங்களுக்கும் சந்திராஷ்டம காலம்ன்றது ஒண்ணு இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க இந்த பதிவை பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.